அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கடன் கொடுப்பவருக்கு அல்லாஹ் என்ன சிறப்பை வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். யுக்குரிலுல்லாஹ கர்லன் ஹசனன், யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் தருகிறார்களோ அவர்களுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? ஃபயுலாஇஃபஹு லஹு அல் ஆஃபன் கசீரத்தன். முதல் சிறப்பு, கொடுத்த கடனுக்காக அவருக்கு அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருகின்றான். இரண்டாவது சிறப்பு, அல்லாஹ் கடன் கொடுத்தவரை பார்த்து சொல்லி காட்டுகின்றான், யக்ஃபிர் லக்கும், உங்களை மன்னிப்பேன். மூன்றாவது சிறப்பு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? ல உதுகிலன்னக்கும் ஜன்னாத்தின், சொர்க்கத்திலே நுழைய வைப்பேன் என்பதாக அல்லாஹ் கடன் கொடுத்தவரை பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. இப்படி இருந்தால் கடன் கொடுப்பவர் எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரியவர் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஏன் அல்லாஹ் யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனன், அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் தருபவர் யார் என்பதாக கேட்கிறார். முதல் அந்த வார்த்தையை நாம் யோசனை செய்து பார்க்க வேண்டும். ஏன் அல்லாஹ் கடன் கேட்கிறான்? ஒருவேளை அல்லாஹ்வுக்கு தேவை இருக்கிறதோ என்பதாக இந்த வார்த்தையை சிந்தனை செய்ய வைக்கிறது. அல்லாஹ்வுக்கு 99 பெயர்கள் இருக்கிறது. அதிலே ஒரு பெயர் அஸ்ஸமத், அல்லாஹ் தேவையற்றவன். அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கும்போது பிறகு ஏன் அல்லாஹ்வுக்காக கடன் கேட்கிறான் என்பதாக சொன்னால், அல்லாஹ் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய உதவியை தன்னுடைய இடத்தில் வைத்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது, அழகிய கடன் என்பதாக ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்பதாக சொன்னால், கடன் கொடுப்பவர் கடன் பட்டவரை துன்பப்படுத்தக்கூடாது. கடன் கொடுத்தவர் கடன் பட்டவரை துன்பப்படுத்தாமல் இருந்தால்தான் அது அழகிய கடன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கடன் பட்டவரிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். வயின் கான தூ உஸ்ரத்தின் ஃபனலிரத்துன் இலா மைசரத்தின் வான் தஸத்தக்கு ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமுன். கடன்பட்டவர் வசதி வர வரைக்கும் அவர்களுக்கு அவகாசம் கொடுங்கள். ஒருவேளை கடன்பட்டவர் அந்த கடனை திரும்ப தர முடியாமல் போனால் அல்லாஹ் சொல்கின்றான் பாருங்கள், அந்த சொத்தக்கு ஹைருல் லக்கும், அவர்களுக்கு நீங்கள் தர்மமாக கொடுப்பது சிறந்ததாக இருக்கிறது. அந்த கடனை திரும்ப பெறாமல் அவருக்கு தர்மமாக அதை வழங்குவது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ மனிதர்களுக்கு கடன் கொடுப்பது என்பது அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான்? தன்னுடைய நிலையில் வைத்து சொல்லி காட்டுகின்றான். யுக்ரிலுல்லாஹ, அல்லாஹ்வுக்கு யார் கடன் கொடுப்பது என்பதாக அல்லாஹ் கேள்வி கேட்டு அந்த சிறப்புகளை சொல்லும்போது நாம் ஒரு விஷயத்தை யோசனை செய்து பார்க்கிறோம். ஒரு கடையில் இப்படி ஒரு வாசகம் எழுதி போட்டிருந்தார்கள். என்னுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவரும் தெய்வத்தை போன்று, கடவுளை போன்று. அதனால் என் கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் யாரும் இந்த கடையில் கடன் கேட்காதீர்கள் என்னிடத்திலே என்பதாக ஒரு நகைச்சுவையாக அந்த வாசகத்தை எழுதி போட்டிருந்தார். என்னுடைய கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் அனைவருமே தெய்வத்தை போன்று, தெய்வம் கடன் கேட்டால் அந்த தெய்வத்துக்கு நான் கடன் கொடுப்பதற்கு தகுதியற்றவன் என்பதாக அந்த வாசகத்தை நகைச்சுவையாக அவர் தன்னுடைய கடையிலே எழுதி போட்டிருந்தார். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? தன்னுடைய இடத்தில் வைத்து மனிதர்களுக்கு கடன் கொடுப்பதை அல்லாஹ் ஆர்வமூட்டுகின்றான். கடன் என்பது இரண்டு விஷயத்தை செய்கிறது. கடன் வாங்கியவர் வேண்டுமென்றே கடனை கொடுக்காமல் இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆனால் கடன் கொடுத்தவருக்கு எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுகிறது என்பதாக சொன்னால் அவர் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரராக ஆகிறார். அப்படி என்றால் கடன் என்பது கொடுத்தவரை சொர்க்கத்துக்கு உள்ளே அனுப்புகிறது. கடன் வாங்கி அதை அடைக்காதவரை சொர்க்கம் செல்லாதவராக அந்த நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்கள், கடன் வாங்குவது தவறே அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? கடனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் வாங்குகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வே உதவி செய்கின்றான் கடனை நிறைவேற்றுவதற்கு. கடனை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். காரணம், அதை சொர்க்கத்தை விட்டும் தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கடனை தவிர எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் சொன்னார்கள்? கடன் இல்லாமல் உலகத்திலே மரணித்தால் அவர் சொர்க்கத்துக்கு செல்வது உறுதி என்பதை சொல்லக்கூடிய அந்த விதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உலகத்திலே யாரெல்லாம் கடன் வாங்குகின்றார்களோ அவர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களையும் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். நாமும் எல்லா மனிதர்களையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். நம்மிடத்திலே இவர் கடன் வாங்கக்கூடியவர் என்பதாக இழிவாக பார்க்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனையைத்தான் அல்லாஹ் நமக்கு அந்த வார்த்தையிலே புரிய வைக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்தை கொடுப்பானாக. நம்முடைய சந்ததிகளுக்கு சொர்க்கத்தை கொடுப்பானாக. நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தந்தர் புரிவானாக என்று துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.